எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் வர்மன் பேசுகிறேன் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய கதகளத்தை கொண்டு சோலை ஆறுமுகம் அவர்களுடைய இயக்கத்தில் காடுவெட்டி நடுநாட்டு கதை திரைப்படம் வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி திரைக்கு வருது இந்த காடுவெட்டி திரைப்படத்துடைய தேட்டர் லிஸ்ட்டை நாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம் அதில் நாம் இப்போ பார்க்க போகிற தேட்டர் லிஸ்ட்டை வந்து சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி நாமக்கல் இந்த நான்கு மாவட்டங்களுடைய தேட்டர் லிஸ்ட்டை இப்போ பார்த்துருவோம் வாங்க பார்க்கலாம் ஏஆர்ஆர்எஸ் மல்டிப்ளெக்ஸ் சேலம் ஆஸ்கார்ஸ் மல்டிப்ளெக்ஸ் சேலம் எஸ்பிஆர் சினிகாஸ்டல் சேலம் பிரகாஷ் தேட்டர் சேலம் ஸ்ரீ பாலாஜி தேட்டர் ஒசூர் ராயல் தேட்டர் ஸ்ரீ ஸ்ரீபாகலட்சுமி தேட்டர் காரியமங்கலம் முருகன் தேட்டர் கிருஷ்ணகிரி சவுடாம்பிகை தேட்டர் ஜலகண்டபுரம் ராம்பாலாஜி தேட்டர் பெண்ணாகரம் கவிதா தேட்டர் பொம்முடி கலையரங்கம் தேட்டர் எடப்பாடி கேஎஸ் தேட்டர் மேச்சேரி விபிஎஸ் தேட்டர் ஆட்டையம்பட்டி கஸ்தூரி தேட்டர் பாப்பாரப்பட்டி சரோஜினி தேட்டர் காவேரிப்பட்டினம் வெங்கடேஸ்வரா தேட்டர் சோழசிரமணி அம்மன் தேட்டர் அழகுசமுத்திரம் பிருந்தாவன் தேட்டர் ஓமலூர் கேசவன் தேட்டர் ஆத்தூர் ஆர்ஏஎஸ் தேட்டர் குமாரபாளையம் ஆனந்தா தேட்டர் வலசையூர் டிஎம்எஸ் தேட்டர் கம்பைநல்லூர் வசந்தம் தேட்டர் எரியூர் கே தேட்டர் கிருஷ்ணகிரி டிமேக்ஸ் டிஎன்சி தேட்டர் தருமபுரி ஹரி தேட்டர் தருமபுரி பாலசுப்பிரமணியா நங்கவள்ளி சாமுண்டி தேட்டர் ராசிபுரம் ரம்யா தேட்டர் காரிமங்கலம் ஜோதி தேட்டர் திருச்செங்கோடு ஸ்ரீ கந்தன் தேட்டர் இளம்பிள்ளை சாந்தி தேட்டர் ஊத்தங்கரை எல்எம்ஆர் மல்டிப்ளெக்ஸ் நாமக்கல் ஸ்ரீ கணேசா தேட்டர் வேலூர் சரவணா தேட்டர் பாலக்கோடு இப்படி அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற பல தேட்டர்களில் காடுவெட்டி திரைப்படம் திரையிடப்படுது அனைத்து வன்னிகுல சாத்திரிய சொந்தங்களும் கண்டிப்பாக கொண்டாடுங்க நேரடியாக போய் திரைப்படத்தை வெள்ளித்திரையில் பார்த்து மாபெரும் கொண்டாட்டங்களை கொண்டாடுங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன் சேலம் பகுதி வன்னியர்களும் தருமபுரி பகுதி வன்னியர்களும் கிருஷ்ணகிரி பகுதி வன்னியர்களும் நாமக்கல் மாவட்ட வன்னியர்களும் அனைவரும் காடுவெட்டி திரைப்படத்தை மிகப்பெரியதாக கொண்டாடுங்கள் கொண்டாடுவோம் மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறதை எடுக்கிறதுக்காக தேடுவான் உண்மையான அரசு எல்லாம் கொடுக்கிறதுக்காக தேடுவான்